கதை கேக்க தயாராயிட்டீங்களா வேத வசணத்தையும் கதையும் பார்ப்போமா நம்ம மாயமற்றவர்களா இருக்கணும் அதாவது நம்ம உள்ளவர்களா இருக்கணும் என்ன பேசுறோமோ அதை என்ன செய்யறோமோ அதை சொல்லணும் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் ரோமர் பனிரெண்டு ஒன்பது உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு உங்கள் அன்பு மாயமத்ததாக இருக்கணுமா நம்ம மாயமற்றவர்களாக இருந்தாலே நம்ம காட்டுற அன்பு மாயமற்றதாக தான் இருக்கும் ஒரு அரசர் இருந்தார் அவருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருந்தாங்க ஒரு நாள் அவர் ஒரு யோசனையில முதல் மகள்கிட்ட போய் உனக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டாரு அந்த முதல் பெண் சொன்னாங்க உங்களை எனக்கு தங்கத்துக்கு ஈடா பிடிக்கும் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ரெண்டாவது மகள் கிட்ட அவர் அதே கேள்வியை கேட்டாரு அந்த மகள் சொன்னா வைரங்களுக்கு இணையா உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு மூன்றாவது மகள்கிட்ட போய் அதே கேள்வியை அவர் கேட்டாரு அவங்க சொன்னாங்க உப்புக்கு நிகரா உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அந்த ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு போயும் போயும் உப்பு தானா உனக்கு என்னை நேசிக்கிற அளவு இருக்குது அதனால நீ என்னுடைய நாட்டை விட்டே போயிரு நீ என்னுடைய மகளும் இல்லை அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாரு அந்த அரண்மனை காவலாளிகள் அந்த பெண்ணை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க அவ பயந்து போய் ஒரு மரப்பொந்துக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கும் போது குதிரை சத்தம் கேட்டுச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்கும்போது போது இருந்து ஒரு மனிதன் இறங்கினாரு அவர் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தார் இவர் இந்த பெண்ணை பார்த்ததுனால அந்த பெண்ணை கூப்பிட்டாரு நான் உன்னை பார்த்துட்டேன் வெளியே வா நீ காட்டில் என்ன பண்ற அப்படின்னு கேட்டாரு இப்போ பயந்துகிட்டே வெளியே வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொன்னான் அந்த மனிதன் சொன்னாரு நான் ஒரு வியாபாரி எனக்கு நிறைய நிலப்பலங்கள் இருக்கு உன்னை நான் மனைவியாக எடுத்துக்கிறேன் நீ வந்து ஏன் கூட இரு நான் பக்கத்து நாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு போய் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த மகளை துரத்தி விட்ட ராஜா காட்டுக்கு வேட்டைக்கு வந்தாரு அவருடைய வழியை தவற விட்டதுனால ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் இந்த வியாபாரியோட வீட்டுக்கு வந்தாரு அந்த வியாபாரி அவரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சதுனால அவருடைய மனைவி கிட்டே போய் சொன்னார் அந்த மனைவி என்ன பண்ணாங்கன்னா அன்னைக்கு சமையல் பண்ற வேலைக்காரங்களெல்லாம் அனுப்பிட்டு அவங்க சமையல் பண்ணாங்க ராஜா ரொம்ப களைப்ப பசியோட இருந்ததுனால காத்திருந்தாரு உணவுக்காக கொஞ்ச நேரத்துல இந்த அம்மா சமைச்சதெல்லாம் வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து அவருக்கு சாப்பிட கொடுத்தாங்க அதை எடுத்து வாயில வச்சோடன இந்த ராஜா கத்த ஆரம்பிச்சிட்டாரு இது என்ன சாப்பாடு இதுல எந்த சுவையுமே இல்லை அப்படின்னு அப்ப உள்ள இருந்து அந்த வியாபாரியோட மனைவி வந்து இந்த ராஜாவுக்கு முன்னாடி நின்னா ஏன்னா அவர் இதை சமைச்சது யாருன்னு கத்துனதுனால அதுக்கப்புறம் அவர் சொன்னா நான் சமைச்ச எந்த உணவுலேயுமே உப்பு போடலை இப்போ உங்களுக்கு உப்புடைய முக்கியத்துவம் புரியுதா அது மறைஞ்சிருக்கும் ஆனால் அது இல்லைன்னா நம்ம சாப்பிடவே முடியாது உப்பு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படினால தான் உங்களை நான் உப்பு மாதிரி நேசிக்கிறேன்னு சொன்னேன் அந்த ராஜாவுக்கு தன்னுடைய தவறு புரிஞ்சுது தன்னுடைய மகளை திரும்பியும் தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போனார் சில காரியங்களை நம்ம வெளிப்படையாக பேசும்போது சிலருக்கு கோபம் வரும் மனஸ்தாவம் வரும் ஆனால் உண்மையை மட்டும்தான் எப்பயுமே பேசணும் அடுத்த கதையில் சந்திப்போம்